ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஃபுல்லாக பாருங்க. வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் தட்டி விட்டு பாருங்க. அப்புறம் நான் போடுற வீடியோ உங்களுக்கு ஒரு நிமிஷம் வந்துடும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ நம்ம வீடியோ போடவே இல்லை. ஸோ பார்த்தீங்கன்னா ரம்ஜான் பிஸியில் ரொம்ப வேலையாக இருந்துச்சு. ஸோ அதனால் வீடியோ போட முடியல, ரெகுலராக போடவே முடியல. ஸோ அதனால தான். ஸோ இப்போ நம்ம வீட்டு தான் இருக்கோம். ஸோ வாங்க அப்டேட் பார்த்துடலாம், என்ன எப்படிலாம் இருக்குன்னு அப்டேட் பார்த்துடலாம். ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம ரோமருக்கும் முஸ்கியும் கிராஸு சிக்ஸ் கொஞ்சம் பெருசாகிடுச்சிங்க. ஸோ காலை மட்டும் தான் கொஞ்சம் கட்டியாக இருக்குது, அதை கொஞ்சம் கிளியர் பண்ணணும். ஸோ ஒன் டே இருக்குது, ஒன் டேயில் கிளியர் பண்ணிடலாம். அப்புறம் நான் சென்னைக்கு போயிடுவேன், திரும்பி நம்ம வேலைக்கு ஸ்டார்ட் பண்ண வேண்டிய வேலையை. ஸோ அப்புறம் ரெண்டு கொஞ்சம் காமிக்க எப்படி இருக்குன்னு. ஸோ ஃபஸ்ட்டு வீடியோ சொல்லியிருப்பேன் காமிக்கிறேன்னு. ஸோ இந்த வாட்டி காமிக்கேன். ஸோ வெயிட் பண்ணுங்கள், கொஞ்சம் எடுத்துகிட்டு இருக்கேன். நான் தான் கேமரா பிடிக்கிறதால கொஞ்சம் இதாக லேட் ஆகுது. ஸோ கொஞ்சம் பாருங்கள், ஜம்முன் இருக்குது, என்ன கலர் வரும்னு தெரில. ஸோ பார்ப்போம், ஒயிட் கலராக வருமா என்ன கலர்னு தெரில, சாம்பல் கலர் மாதிரி தெரியுது எனக்கு. ஸோ பார்ப்போம், இதுவும் அதே கலர் தான் இருக்குது. ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா நம்ம நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க. முன்னாடி நம்ம சேனல் டவுனாக இருந்துச்சு, ஸோ கொஞ்சம் க்ரோத் ஆகிருக்கு. எல்லாம் காரணம் நீங்கள் தான். ஸோ பார்த்தீங்கன்னா புறாமல் கொத்தவில்லை. ஸோ சாப்பாடு நல்லா தீனி கொடுத்துருக்கு நம்ம தாய் புறா வந்து. ஸோ பார்க்கவே அட்ராக்டிவாக இருக்குது. ஸோ பாருங்கள், இதெல்லாம் சின்ன வயசுல வளர்த்த புறா ஆசை. ஸோ இப்போலாம் எனக்கு கிடச்சிருக்கு புறா வளர்க்க. முன்னாடிலாம் வீட்டில் வேணாம் சொன்னாங்க. இப்போலாம் கொஞ்சம் பெரிய வயசு வந்தபோது புறாலாம் வளர்க்க ஆரம்பித்தேன். அதுக்குள்ளே எனக்கு வேலை கிடச்சிருச்சு. ஸோ அதனால் செம்ம சென்னைக்கு போயாச்சு. ஸோ ஆனால் இன்னும் நிறைய புறா வாங்கி விட்டுருப்பேன். ரோமர், கர்ணப்புறா, வேறு முஸ்கி, வேறு ஃபேன்டெயில் பீஜனெல்லாம் ரொம்ப அடிக்டடு அதுக்கெல்லாம். நம்ம வேலை கிடச்சதால நம்ம இதெல்லாம் வளர்க்குறது கிடையாது. அப்பவும் சாதா புறா தான் வளர்க்க வேண்டியதாக இருக்குது. ஸோ வீட்டை சொல்லியிருக்கேன், பார்ப்போம் முடிஞ்ச அளவு. நிறைய புறா வந்துட்டு பாதி சேல் பண்ண சொன்னாங்க. ஸோ என்னால் சேல் பண்ண முடியல. ஏன்னா நிறைய எனக்கு பிடிச்ச கலர்லாம் வந்திருக்கு. ஒயிட்டு, அப்புறம் ஒயிட்டு பிளாக்கு இதெல்லாம் வந்திருக்கு. ஸோ காமிக்க வீடியோவில். ஸோ இது பார்த்தீங்கன்னா ரோமர் கிராஸு ஒரு சிக்கு தான் இருக்குது, இன்னொரு சிக்கு டெத் ஆயிடுச்சு. ஸோ பாருங்க, ரொம்ப இது அழகாக இருக்குது. ஸோ நான் தனியாக இருக்கிறதால வீடியோ கொஞ்சம் எடுக்க முடியல. ஸோ ஐஸ் பாருங்கள், ரோமர் கிராஸ் மாதிரி இருக்கா தெரில எனக்கு. ஸோ பார்த்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நீங்களும் புறா வளங்க. ஸோ இப்போவுமே ஸ்டார்ட் பண்ணிங்க என்ன மாதிரி. ஸோ இந்த மாதிரி லேட்டாக ஸ்டார்ட் பண்ணிடாதீங்க. ஸோ நான் ஃபஸ்ட் லேட்டாக ஸ்டார்ட் பண்ணேன். ஃபஸ்ட்டு வளர்க்கணும் ரொம்ப நாள் ஆசை. ஸ்கூல் படிச்சா புறா வளர்க்க ரொம்ப ஆசை. அப்புறம் எனக்கு கிடைக்கல அந்த வாய்ப்பு. ஸோ நான் எனக்கு இந்த காலேஜ் முடித்த போது தான் கிடைச்சிச்சு இந்த புறா வளர்க்க வாய்ப்பு. ஸோ ரொம்ப கிடச்சிருச்சு, அப்புறம் வேலை கிடச்சிருச்சு. ஸோ அதனால் ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஸோ புறாலாம் விட்டு எனக்கு என்னால் இருக்க முடியல, வேலை பார்க்கவே முடியல. ரெண்டு எப்போ பார்த்தாலும் புறா நாம தான் வந்துட்டு இருக்கு. ஸோ நம்ம ஃபஸ்ட்டு புறா வளர்த்தோம், சிக்ஸ் எல்லாம் மூவி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எடுத்த சிக்ஸ் எல்லாம். ஸோ பாருங்க, பார்க்க அழகாக இருக்குது புறா முட்டைலாம் பார்க்க. ஸோ எல்லாம் மேலே கிடக்குங்க. ஸோ மேயே போக மாட்டேங்குது, எல்லாம் வீட்டில் கிடக்கு. ஏன்னா எங்கள் எங்கள் வீட்டில் வந்து பொடிகளை போட்டு போட்டு பழக்காக்கி வச்சுருக்காங்க வீட்டில். ஸோ அதனால தான் புறா எங்கேயும் போகவே இல்லை, மேயே போக மாட்டேங்குது. ஸோ பின்னாடி பின்னாடி கடல் மேயும். ஸோ அதுக்கு வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள்.
ஸோ அது நம்மளுடைய புறா கொஞ்சம் நிறைய இதாகிடுச்சு, ஒரு ஃப்ளாப் மாதிரி வந்துருச்சு. எனக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம நாலு புறா வீட்டு விட்டு விட்டு விட்டுட்டு போனேன். பார்த்தீங்கன்னா நிறைய பன்னெண்டு பதிமூணு புறா மாதிரி கிட்டே இருக்குது. சிக்ஸ்லாம் சேர்த்து ஒரு பதினாறு இருக்குது. சபை நம்ம ஆட்டுக்குட்டி இது. இதுதான் நம்மளோட செல்ல ஆடு. ஸோ பார்க்கவே சூப்பராக இருக்கும். இந்த ஆடு தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேன் நேரம் போட்டால். ஸோ நல்ல ஆடு இது. ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம புறாலாம் காமிச்சிடுறேன். ஸோ பாருங்கள், மேலெலாம் புறாலாம் மேலே தான் கிடக்குது. அப்புறம் நம்ம பூனை. ஸோ ரொம்ப ரொம்ப பிடிச்சது பூனை தான் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நம்ம புறா விபத்து எத்தனை ஏழு மாதம் புறா வளர்க்கும். புறாவை எந்த ஒரு தொல்லையும் பண்ணாத பூனைக்குட்டியை பாருங்கள். இப்போ தான் அந்த பூனைக்குட்டியில் வந்துச்சு. ஸோ நம்ம ஒயிட்டையும் பிளாக்கையும் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க. அதெல்லாம் நம்ம புறா ஒரு ஒரு அட்டக்கும் பண்ணாது. நான் பிளாக்கி குட்டியும் ஒயிட்டி குட்டியும் வந்தால் பயமாக இருக்குது. ஏன்னா பூனைக்குட்டியை வந்து அட்டாக் பண்ணுமா தெரியல, எனக்கு பயமாக இருக்குது. அது ஒன்று தான் பயமாக இருக்குது. பார்ப்போம், அட்டாக் பண்ணாத வைப்போம். நம்ம சாதா பூனைக்குட்டியை நம்ம அட்டாக் பண்ணல. ஸோ குட்டியெல்லாம் அட்டாக் பண்ணாதுன்னு நினைக்கேன். பார்ப்போம், முடிஞ்ச அளவு ட்ரை பண்ணணும். நான் வெளியே கொண்டு விட்டுற வேண்டியதான் கொஞ்சம் பெருசாகும் போது பூனைக்குட்டியெல்லாம். ஸோ பூனைக்குட்டி பார்த்தா அழகாக இருக்கும், முயல் குட்டி மாதிரி இருக்குது பார்க்க. எனக்கு அதான் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஒயிட்டு பாருங்கள். ஸோ அது பால் குடிக்க ட்ரை பண்ணுது, வாங்க பால் குடிக்க விட்டுறலாம். ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு குட்டி காணோம். ஸோ பின்னாடி இருக்கா பார்ப்போம். இங்கே தான் பூனை அஞ்சு பூனை குட்டி இங்கே தான் படுத்து கிடப்பாங்க. ஸோ பூனை இருக்கா இல்லை, அஞ்சும் இல்லை, இங்கே போயிடுச்சுன்னு நினைக்கேன். இந்த மூணு தான் உள்ளே கிடக்கு. ஸோ ரெண்டு இங்கே வேய போயிருக்குன்னு நினைக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ எண்டுக்கு வந்தாச்சு. ஸோ நிறைய பேர் சப்போர்ட் பண்ணீங்க, ரொம்ப thanks. அது மாதிரி நம்ம Telegram group link, Instagram group link, WhatsApp group link, Facebook group லிங்க்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுக்கேன். ஸோ மறக்காமல் அதுலேயும் சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, புதிய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்திருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, ரொம்ப thanks. So மேலும் மேலும் சப்போர்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு தரமான அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ நான் சென்னையில் போய் பீட்டா ஆஃபீஸ் வளர்க்கலாம்னு ஒன்று ஐடியாவில் இருக்கேன். ஸோ கண்டிப்பாக பீட்டா அப்டேட் கண்டிப்பாக விடுறேன். ஸோ புறா அப்டேட் போட முடியாது நம்மளால் இப்போதைக்கு. ஸோ நம்ம பீட்டா ஆஃபீஸ் வளர்க்கலாம், வந்து மீன் அப்டேட் நான் கண்டிப்பாக விடலாம்னு வச்சுருக்கேன். ஸோ முடிஞ்சளவு சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய சப்ஸ்கிரைப் வந்தீங்க, ரொம்ப ரொம்ப thanks. முடிஞ்ச அளவு ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு நல்ல கண்டென்ட்டோட சந்திக்கலாம்.